ஜீரண பாதை தியானம்.
நமக்கு அதிகமான சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். அந்த உறுப்புகள் நல்ல விதத்தில் செயல்பட ஆரம்பிக்கும்.
இருபது நிமிடத்தில் இயற்கை வைத்தியர், நியூரோதெரபி சிகிச்சையாளர்
நியூரோதெரப்பி டாக்டர் ரஜிபராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள். இது என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடம்போட ஜீரண சக்தியை மேம்படுத்தி கொடுக்கும். அது இல்லாமல் உடம்புக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். கண்ணை மூடி உணர்வால் அந்த ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம மெல்ல மெல்லமாக மெல்ல மெல்லமாக நம்ம அப்படியே ஒவ்வொரு இன்ச்சாக அப்படியே கீழே இறக்கி.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஜீரண பாதை தியானம் அப்படிங்கிற பேரில், Digestive tract meditation அப்படிங்கிற பேரில் ஒரு வித்தியாசமான தியானத்தை இருபது நிமிடத்தில் இயற்கை வைத்தியர், நியூரோதெரபி சிகிச்சையாளர் திரு ஜானி கண்ணன் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது இந்த வீடியோ மூலியமாக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து புரிந்து கொண்டு இதுபோல தியானங்களை நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வணக்கம், என் பேர் ஜானி கண்ணன். நியூரோதெரப்பி டாக்டர் ரஜிபராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் செய்துட்ருக்கோம். கூடவே பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் பஞ்சசுத்தி அப்படி சொல்லக்கூடிய ரெண்டு நாள் நேரடி வகுப்பு, வாழை இலை குளிகள், மண் குழிகள், யோகா பயிற்சிகள் இது எல்லாமே நம்ம நேரடியாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் யோகா விபாசனா அப்படிங்கக்கூடிய மௌனம், அதோடு சேர்ந்த யோகா பயிற்சிகள், உடலை சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் மூன்று நாள் நேரடி வகுப்பு எடுத்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஆன்லைன் வகுப்புகளான ஆரா ஹீலிங் ஐந்து நாள் தினமும் ஒரு மணி நேர பயிற்சி நாம் வந்து மக்களுக்காக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் healer baskar யூடியூப் சேனலில் நிறைய தியான பயிற்சிகள் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலும் அதை பார்க்கலாம். தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணி நீங்கள் தினமும் அதை வந்து பயிற்சி செஞ்சுக்க முடியும், ப்ராக்டிஸ் செஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தியான பயிற்சி அப்படிங்கிறது Digestive tract meditation, அது ஜீரண மண்டல தியானம்.
பொதுவாக நம்ம உடம்புல நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் இருக்கிறதா சித்த வைத்தியம் நமக்கு வந்து சொல்லுது. இதில் பெரும்பான்மையான தொண்ணூறுக்கும் தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நோய்கள் நமக்கு எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜீரணமும் மலச்சிக்கலும் தான் நோய்கள் கூட அடிப்படை. மற்ற ஒன்று ரெண்டு காரணம் தான் மற்ற காரணங்களாக இருக்குது. அப்படிங்கும்போது முதல்ல சரி பண்ணக்கூடிய விஷயம் நம்ம உடம்புல ஜீரணமும் மலச்சிக்கலும் தீரணும். என்ன ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்டாலும் முழுமையாக அது ஜீரணமாக ஜீரண சக்தியாக மாறணும். நம்ம சத்து பொருளாக நம்ம உடம்புக்கு கிடைக்கணும். சத்து பொருள் உடம்புல கிடைச்சா மட்டும் பத்தாது, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருட்கள் நம்ம உடம்பை விட்டு வெளியேறி ஆகணும். அதுக்கு கழிவு நீக்க மண்டலங்களும் நமக்கு வந்து வேலை செய்யணும். இந்த தியானத்தில் நம்ம அதிகமாக ஜீரண உறுப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். கொஞ்சம் கழிவு நீக்க உறுப்புகளையும் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இந்த தியான பயிற்சி நமக்கு வந்து அமையும். நம்முடைய எண்ணத்தால் நம்மளது மனதின் துணை கொண்டு நம்மளோட உள்ளுறுப்பில் வாயிலிருந்து மலத்வாரம் வரைக்கும் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் கவனித்து உணர்ந்து பார்த்துட்டு வரும்போது அந்த பகுதிக்கு நமக்கு அதிகமான சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். அந்த உறுப்புகள் நல்ல விதத்தில் செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல ஜீரண சுரப்பிகள் சுரக்க ஆரம்பிக்கும். நல்ல ஜீரணம் நமக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கூடிய தேவையற்ற கழிவுகள், பெருங்குடல் பகுதியில் கூடிய கேஸ், வாயுக்கள் மற்றும் மலக்கழிவுகள் இதெல்லாமே நம்ம உடம்பு விட்டு வெளியாகும். ஜீரணமும் மலச்சிக்கலும் சரியாச்சு அப்படின்னாவே உடம்புக்கு தேவையான போசாக்கு கிடைக்கும். அது மூலமாக நமக்கு ரத்தம் தேவையான அளவுக்கு உற்பத்தியாகும். ரத்தம் தேவையான அளவுக்கு உற்பத்தி அடைஞ்சது அப்படின்னாவே நமக்கு உடம்புல கூடிய பல நோய்களும் நமக்கு வந்து குணமாகும். அதுக்கு அடிப்படை ஜீரணம், மலச்சிக்கல் இது ரெண்டுமே வந்து சரியாகணும். கழிவு நீக்கம் நடைபெறணும். இதுக்குண்டான பயிற்சி தான் Digestive tract meditation, ஜீரண மண்டல தியானம். இந்த ஜீரண மண்டல தியானத்துக்கு நம்ம உடம்பை முழுதும் கவனிக்காமல் முக்கியமாக நமக்கு என்ன தேவையோ அந்த உறுப்புகளை மட்டும் நம்ம வந்து கவனிக்கிறோம். வாயிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக நம்ம சொல்லிகிட்டே வரேன். ஒவ்வொரு உடல் உறுப்பு பேராக ஜீரண மண்டலங்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்பு பேராக நம்ம சொல்லிகிட்டே வருவோம். அந்த உறுப்புகளை நம்ம கண்ணை கண்ணத்தை கண்ணை திறந்து பார்க்குறதில்ல, கண்ணை மூடி உணர்வால் அந்த ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம மெல்ல மெல்லமாக மெல்ல மெல்லமாக நம்ம அப்படியே ஒவ்வொரு இன்ச்சாக அப்படியே கீழே இறக்கி நம்ம கவனிச்சுட்டு வரும்போது அந்த பகுதியில் நமக்கு சக்தி ஓட்டம் நடைபெறும். அதுக்கு துணையாக நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, ஒரு முத்திரையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த முத்திரைக்கு பேர் பூசன் முத்திரைன்னு பேர். அது ஜீரணமும் நடக்கணும், அதே கூடவே கழிவு நீற்றமும் கழிவு வெளியேற்றமும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரெண்டு கையில் இந்த முத்திரை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
இந்த கையில் என்ன ப வலது கையில் என்ன முத்திரையை பயன்படுத்துகிறோம் பார்த்திங்கன்னா, கட்டை விரலும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த மூ மூணு விரலோட நுனியையும் ஒன்றா இணைச்சி வச்சுருப்போம். மோதிர விரலும் சுண்ட சுண்டு விரலும் நம்ம நீட்டி வச்சுருப்போம். இந்த மாதிரி வச்சு இதை வந்து நம்ம தொடையில் வச்சுருப்போம். இது ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரையாக அமையும். அது கூடவே நமக்கு வந்து கழிவுகள் வெளியேறணும், உடம்புக்கூடிய வாயுக்கள் வெளியேறணும் அப்படிங்கும்போது அபான வாயு முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரையை நம்ம வைக்கிறோம். இது வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, கட்டை விரலும் நடு நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு விரல், அதாவது நடுவிரல் அப்புறம் மோதிர விரல், இந்த மூணு விரலையும் ஒன்றா இணைச்சி இந்த மாதிரி நம்ம வந்து வைப்போம். இந்த அபான வாயு முத்திரைன்னு சொல்லுவாங்க, அல்லது மான் முத்திரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மான் போன்ற ஒரு அமைப்பு, மாடு மான் வந்து கொம்போடு அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். மான் முத்திரைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த முத்திரையை வந்து நம்ம வந்து இன்னொரு கையில் வச்சுருக்கோம். இது என்ன செய்யும் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு உடம்போட ஜீரண சக்தியை மேம்படுத்தி கொடுக்கும். அது இல்லாமல் உடம்புக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயங்களும் நடக்கிறதுக்காக இந்த முத்திரையை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போது நம்ம வந்து பயிற்சியை ஆரம்பிக்கலாம். நான் சொல்கிற வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது, கண்ணை மூடிக்குவோம். நான் சொல்கிற வரைக்கும் கண்ணை மூடி என்னென்ன உறுப்புகளை சொல்லிட்டு இருக்கிறோமோ அதை நல்லா ஆழ்மனதிலிருந்து அப்படியே உணர்ந்து ஒவ்வொன்றா அப்படி பார்த்துட்டே வரணும். அப்போ பார்த்துட்டு வரும்போது அங்கே வந்து நல்லா உடம்பு சக்தி பெறுது அப்படிங்கிறத ஒரு எண்ணத்தோட ஒரு உணர்வோடு நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து கவனிச்சிட்டே வருவோம். கண்களை மூடிக்கலாம். மூத்தண்டு முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுக்கலாம். கண்களை மூடுவோம். நம்முடைய மூச்சு காற்றை கவனிப்போம். மூச்சு காற்று நல்லா ஆழமாக இழுத்து ஆழமாக வெளியிடுவோம். மூச்சு காற்று நெஞ்சு பகுதியில் மட்டும் இல்லாமல் வயிற்றுப்பகுதி, அடி வயிற்று பகுதி வரைக்கும் நல்லா ஆழமாக கீழே வரைக்கும் போயிட்டு வரணும். ஜீரணமண்டலத்தில் முதல் உறுப்பு வாய். முழு உணர்வும் நம்மளோட வாய்ப்பகுதியில் கொடுத்து கவனிப்போம், உணர்ந்து பார்ப்போம்.
வாய்ப்பகுதியில் பல் மற்றும் ஈறு, பல்லை தாங்கி இருக்கக்கூடிய ஈறு பகுதி, பற்கள் உணவுகளை கடித்து சிறு துகள்களாக மாற்றுது. பல் ஈறு அந்த பல்களை உறுதியாக தாங்கி இருக்குது. அதை உணர்ந்து பார்ப்போம். மேலெண்ணம், கீழெண்ணம், நாக்குப்பகுதி, எச்சில் சுரப்பி. எச்சில் மூலமாக நமக்கு சுவை தெரியுது. அந்த சுவை மூலமாக நமக்கு நேரடியாக சக்தி கிடைக்குது. எச்சில் சுரப்பி மற்றும் எச்சில். தொண்டை பகுதி, உணவு குழாய் தொண்டை பகுதியிலிருந்து மெல்ல மெல்லமாக ஒவ்வொரு இஞ்சாக கவனத்தை இரைப்பை வரைக்கும் கொண்டு வரணும். ஸ்டமக் அது வரைக்கும் கொண்டு வரணும். உணவு குழாய், எசோபோக்கஸ், உணவுகளை வாயிலிருந்து இரைப்பைக்கு கொண்டு போகும் பாதை உணவு குழாய். ஒவ்வொரு இஞ்சாக கவனத்தை கீழே இறக்கி இரைப்பை ஸ்டமக் வரைக்கும் கொண்டு போகணும். இரைப்பையும் உணவு குழாயும் சேரும் இடம் ஸ்பிங்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து ஸ்டமக், இரைப்பை, மொத்த வயிற்று பகுதியில் மேல்புறமாக இருக்கக்கூடிய உறுப்பு இரைப்பை, உணவை ஜீரணம் செய்யும் உறுப்பு. இரைப்பையிலிருந்து கொஞ்சம் கீழ்ப்பகுதிக்கு வரோம். சிறுகுடல் பகுதி, சிறுகுடலோட மேல் பகுதி டோடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வயிற்று பகுதியில், மொத்த வயிற்று பகுதியில் நடுப்பகுதியில் இருக்குது. ரொம்ப துல்லியமாக நம்ம அந்த சிறுகுடல் பகுதியை உணர்ந்து பார்க்காட்டியும் வயிற்று பகுதியோட நடுப்பகுதியில் கவனம் வச்சு கொஞ்சம் ஆழமாக உள்ளே கவனித்து பார்ப்போம். சிறுகுடலின் நடுப்பகுதி ஜெஜுனம், சிறுகுடலின் இறுதிப்பகுதி இலியம் மற்றும் பித்தநீரை சுரக்கக்கூடிய கல்லீரல் மொத்த வயிற்று பகுதியில் வலது பக்கமாக இருக்குது, வலது மேல் பக்கமாக இருக்குது. அதை உணர்ந்து பார்ப்போம். பித்தப்பை, கால்பிளாடர் வயிற்று பகுதியோட வலது பக்கமாக, கல்லீரல் பகுதிக்கும் இன்னும் ஆழமாக உள்ளே இருக்குது. கொஞ்சம் ஊடுருவி கவனித்து பார்ப்போம். பித்தநீரை சுரக்கக்கூடிய கல்லீரல் மற்றும் அதை சேகரித்து வழங்கக்கூடிய பித்தப்பை, அதை கவனிப்போம்.
ஜீரணத்துக்கு தேவையான என்சைம்களை சுரக்கக்கூடிய கணையம், பேங்க்ரியாஸ். வயிற்றுப்பகுதியில் மேல் பகுதியான இரைப்பையிலிருந்து கொஞ்சம் உள்ள நடுப்பகுதி மற்றும் சற்று இடது பகுதியில் கவனித்து பார்ப்போம். இப்போது சிறுகுடலோட கடைசி பகுதியும் பெருங்குடலோட ஆரம்ப பகுதியும் சேரும் இடம் குடல்வால் பகுதி, அப்பண்டிக்ஸ். இது வயிற்று பகுதியோட வலது கீழ்ப்புறத்தில் இருக்குது. அதை உணர்ந்து பார்ப்போம். பெருங்குடல், லார்ஜ் இன்டெஸ்டைன், அதில் ஏறுகுடல், அசெண்டிங் கோலன், வலது பக்கமாக வலது ஓரத்திலிருந்து நடுப்பகுதி வரைக்கும் மேல் நோக்கி இருக்கக்கூடிய பெருங்குடலுடைய முதல் பகுதி, ஆரம்ப பகுதி. பெருங்குடலோட இரண்டாவது பகுதி படுக்கை குடல், டிரான்ஸ்வர்ஸ் கோலன். வயிற்றோடைய வலது பகுதியிலிருந்து இடது பக்கம் வரையும் இருக்கக்கூடிய பெருங்குடலின் நடுப்பகுதி. பெருங்குடலின் இறுதிப்பகுதி இறங்கு குடல், டிசெண்டிங் கோலன். வயிற்றுப் பகுதியோட இடது பக்கத்திலிருந்து கீழ் நோக்கி இருக்கக்கூடிய பெருங்குடலின் இறுதிப்பகுதி. பெருங்குடல் நீர் சக்தியிலிருந்து நாம் உண்ணக்கூடிய நீரிலிருந்து சத்துக்களை உறிஞ்சக்கூடிய உடல் உறுப்பு பெருங்குடல் மற்றும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய உடல் உறுப்பாக செயல்படுது.
பெருங்குடலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரெக்டம், மலக்கழிவுகளை தேக்கி வைக்கக்கூடிய பகுதி. மலக்குடல், ஏனஸ். மூச்சு காற்றை மெல்லமாக எடுத்து மெல்லமாக வெளியிடுவோம். மூச்சு காற்று இழுத்து விடுறது முழுவதுமாக இந்த ட்ராக் முழுவதும் மூச்சு காற்று பரவுறதை நம்ம உணர முடியுது. ஜீரண உறுப்புகள் வாய் முதல் பெருங்குடல் வரைக்கும் உள்ள அனைத்து ஜீரண உறுப்புகளும் சக்தி பெறுகிறது, வலுவடைகிறது. ஜீரண உறுப்புகளில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அனைத்து செல்களும் சக்தி ஊட்டப்படுகிறது. அனைத்து ஜீரண சுரப்பிகளும் சரியாக சுரக்கிறது. கழிவு வெளியேற்றும் உறுப்புகள் முழுவதும் சுத்தம் செய்யப்படுகிறது. உறுப்புகள் வலுப்பெறுகிறது. திரும்பவும் ஒரு முறை மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் கவனிப்போம். முத்திரையை மெதுவாக மிக மெதுவாக நம்ம தளர்த்திக்கலாம். தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய முத்திரையை ரொம்ப மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.